மாணிக்யவீணாமுபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுளவாக்விலாசாம் மாகேந்திரநீலத்யுதிகோமலாங்கீம் மாதங்ககன்யாம் மனசா ஸ்மராமி. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். தை மாதத்தில் வரும் ராஜயோகம் அருளக்கூடிய shyamala navaratri பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக சாரதா நவராத்திரி பற்றி பலரும் அறிந்த அளவுக்கு இந்த shyamala navaratri குறித்து அறியவில்லை என்றே சொல்லலாம். இந்த முறை அதை பற்றி அறிந்து நாம் இந்த shyamala navaratri முறையாக கொண்டாடி தேவியின் அருளை பெறுவோம். அனைத்து உயிரினங்களுக்கும் அன்னையாக தன் கருணை மழையால் உலகை உய்விக்கிறாள் அம்பிகை. அவளை போற்றும் விதமாக ஒவ்வொரு வருடமும் 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுகிறது. சித்திரை மாதம் வசந்த நவராத்திரி, இது லலிதா திரிபுர சுந்தரியை ஆராதித்தும், ஆடி மாதம் ஆஷாட நவராத்திரி, வாராகி நவராத்திரி என்று வாராகியை ஆராதித்தும், புரட்டாசி மாதம் சாரதா நவராத்திரி என்று துர்கா, லட்சுமி, சரஸ்வதி என முத்தேவியரை ஆராதித்தும், தை மாதத்தில் இந்த தை அமாவாசை மறுதினம் இன்று பிரதமையிலிருந்து நவமி வரை shyamala navaratri என ராஜ மாதங்கி தேவியை ஆராதித்து கொண்டாடப்படுகிறது. ஷியாமளா என்றும் ஸ்ரீ ராஜ ஷியாமளா என்றும் ஸ்ரீ மாதங்கி என்றும் மகா மந்திரினி என்றும் பலவித திருநாமங்களால் போற்றப்படுகிறாள் அம்பிகை. மதங்க முனிவரின் தவப்புதல்வியாக அவதரித்தவள். தசமகா வித்யைகளுள் 9வது வித்யையாக அறியப்படுபவள் ராஜ மாதங்கி. கலைகள், பேச்சுத்திறன், நேர்வழியில் செல்லும் புத்தி, கல்வி கேள்விகளில் மிகச்சிறந்த உயர்ந்த நிலையை அடையும் திறன் ஆகியவற்றுக்கு அதிபதியாக அறியப்படுபவள். வேத மந்திரங்களுக்கெல்லாம் அதிதேவதை ஆதலால் மந்திரினி என்று அறியப்படுபவள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியின் மகா மந்திரியாக இவ்வுலகை ஆட்சி செய்து அருளுபவள். இந்த அம்பிகையை போற்றும் விதமாகவே shyamala navaratri கொண்டாடி வழிபடுகிறோம். இந்த அம்பிகை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஸ்ரீ ராஜமாதங்கி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியால் தனது கரும்பு வில்லிலிருந்து உருவாக்கப்பட்டவள். அம்பிகையின் பிரதிநிதியாக ராஜ்யபாரம் நடத்துபவள். அம்பிகையின் முத்ரேஸ்வரியாக முத்திரை மோதிரம் தாங்கியவளாக இருப்பவள். இதை ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் மந்திரினி ன்யஸ்த ராஜ்யதுரே நமக என்று போற்றுகிறது. மேலும் கதம்ப வனவாசினி என்றும் அம்பிகை துதிக்கப்படுகிறாள். ஸ்ரீ லலிதா தேவியின் வாசஸ்தலமான ஸ்ரீநகரத்தில் சுற்றிலும் கதம்ப வனம் நிறைந்த பகுதியில் வாசம் செய்வதாலேயே ஷியாமளா தேவிக்கு இந்த திருநாமம். மதுரை மீனாட்சி அம்மன் இந்த அம்பிகையின் அம்சமாகவே போற்றப்படுகிறாள். மதுரைக்கு கடம்பவனம் என்ற பெயரும் இருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அதனால் இந்த shyamala navaratri நாட்களில் ஷியாமளாவை மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கினால் ராஜயோகம் கிட்டும், சங்கீத சாகித்ய கலையருள் கிட்டும், மாணவ மாணவியர் கல்வியில் உயர்வு பெறுவதும் திண்ணம். இந்த ஸ்ரீ ராஜ மாதங்கி ராஜ யோகத்தை அருளுபவள். அவளுக்கானது இந்த 9 நாட்களும். அதனால் இந்த 9 நாட்களை தவறவிடாமல் சாரதா நவராத்திரி போன்று பெரிய அளவில் செய்யாவிட்டாலும் அவரவர் இயன்ற அளவில் செய்யலாம். அவள் ஸ்ரீ லலிதா தேவியின் மந்திரினி என்று பார்த்தோம். அதனால் இந்த 9 நாட்களும் அவளை ஆராதிப்பதால் நீதிமன்றம், வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளோருக்கு அவை சாதகமாகலாம். அரசு வேலை தேடுவோர் மற்றும் அரசியல்வாதிகள் தங்கள் உயர்விற்காகவும் வணங்கப்பட வேண்டியவள் இந்த ஸ்ரீ ராஜமாதங்கி. இந்த 9 நாட்களும் அன்னையை வணங்குவதால் இவர்களுக்கெல்லாம் நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். ஏனென்றால் அவள் ராஜயோகம் தருபவள். 9 நாட்களும் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாம். காளிதாசர் இயற்றிய ஷியாமலா தண்டகம் பாராயணம் செய்வது விசேஷ பலன்களை தரும். அம்பாள் கோவிலுக்கு சென்று வணங்கி வரலாம். நேரமின்மை காரணமாக இது போன்ற துதிகளை சொல்ல இயலாதவர்கள் குறிப்பாக ஓம் சதுர்புஜே சந்திரகலாவதம்சே குச்சோன்னதே குங்கும ராகசோணே புன்றேக்ஷு பாஷாங்குஷ புஷ்பபான ஹஸ்தே நமஸ்தே ஜெகதேக மாதக அப்படின்ற இந்த வரிகளை 9 நாட்களும் சொல்வது அதிக பலன்களை தரும். இதன் பொருள் சந்திரகலா வதம்சேனா பிறைச்சந்திரனை போன்ற அழகு படைத்தவள் ராஜமாதங்கி. அவள் மாணிக்க கற்கள் பதித்த வீணையை வாசிப்பதில் விருப்பமுடையவள், மரகத கொண்டவள், திருமார்பில் குங்குமச்சாந்து தரித்தவள், பாசம், அங்குஷம், புஷ்பபானம், கரும்புவில் போன்றவற்றை தனது 4 திருக்கரங்களில் ஏந்தி புன்னகையுடன் இருக்கக்கூடியவள் அம்பாள். ஜெகதேக மாதக என்றால் ஜகத்துக்கெல்லாம் அம்மாவாக தாயாக இருக்கக்கூடிய அன்னை ஸ்ரீ மாதங்கி தேவியை பிரார்த்தனை செய்கிறேன் என்று இதை பக்தியுடன் சொல்லி வந்தாலே பலன் நிச்சயம். இது கவி காளிதாசர் அருளிய ஸ்ரீ ஷியாமலா தண்டகத்துல தியான ஸ்லோகமாக இருக்கிறது. இந்த மந்திரத்தை குழந்தைகள் சொல்லி வர புத்தி கூர்மை அதிகரிக்கும். சிலருக்கு படித்தது மறக்கும். அவர்களும் இந்த 9 நாட்களும் இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து சொல்லி வேண்டிக்கொள்ள ஞானம் பெருகும், படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். இதை சொல்வதால் செல்வம் சேரும், ராஜயோகம் உண்டாகும். சுமங்கலி பெண்களுக்கு சௌபாகிய திரவியம், அதாவது வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், திருமாங்கல்ய சரடு, இரவிக்கை துணி போன்றவை வைத்து தட்சிணையுடன் சேர்த்து தாம்பூலம் கொடுப்பது மிக மிக விசேஷம். இதனால் மாங்கல்ய பாகியம் அதிகரிக்கும். சுபகாரிய தடைகள் இருந்தால் அவை விலகி விரைவில் நல்லது நடக்க இது வழிவகுக்கும். வழக்கம் இருப்பவர்கள் அங்கே பூர்ண கலசத்தில் ஆவாகனம் செய்து பூஜிக்கலாம். இல்லாதோர் அம்பாளை பிரார்த்தித்து ஏதாவது ஒரு இனிப்பு, சுண்டல் அல்லது பழங்கள் வைத்து நிவேதனம் செய்யலாம். ஷியாமலா நவராத்திரியில் 5வது தினமான வசந்த பஞ்சமியில் ஸ்ரீ சரஸ்வதி தேவி திரு அவதாரம் செய்ததாக ஐதீகம். நாம் விஜயதசமி கொண்டாடுவது போல் வடநாட்டில் வசந்த பஞ்சமி அன்று வித்யாரம்பம் செய்கிறார்கள். அன்றைய தினம் அம்பிகையை வழிபடுவோருக்கு கலைகள் அனைத்திலும் நிறைந்த பேராற்றல் கிட்டும். ஷியாமலா சகஸ்ரநாமம், ராஜ மாதங்கி சகஸ்ரநாமம், காளிதாசர் இயற்றிய ஷியாமலா தண்டகம், ஆதிசங்கரர் இயற்றிய மீனாட்சி பஞ்சரத்னம், தேவி பாகவதம், லலிதா சகஸ்ரநாமம் போன்றவற்றை பாராயணம் செய்வது மிக மிக விசேஷம். சிறப்பான பலன்களை தரவல்லது. எல்லைகளற்ற கடல் போல் விரிந்த ஞானத்திற்கு, அறிவாற்றலுக்கு மாதங்கி தேவிய அதி தேவதை. மனதில் தோன்றுவதை சாமர்த்தியமாக வெளிப்படுத்தும் நல்ல ஆற்றல், எதையும் கிரகிக்கும் திறன், கிரகிப்பதை பிறர் விரும்பும் வண்ணம் வெளிப்படுத்தும் திறன், கலை கல்விகளில் சிறந்து விளங்கும் திறன் இந்த ஸ்ரீ மாதங்கியின் அருளாலேயே சித்திக்கும். கிராமப்புறங்களில் பேச்சி, பேச்சாயி, பேச்சியம்மன் என்ற திருநாமங்களோடு வழிபடப்படும் தெய்வம் இந்த பேச்சுக்கு அதிபதியான இந்த அம்பிகையை குறிப்பதாகவே சொல்லப்படுகிறது. ஸ்ரீ தேவி பாகவதத்தின்படி தசமகா வித்யைகளுள் ஸ்ரீ லலிதா தேவியின் பரிவார தேவதையாக போற்றப்படுகிறாள் அன்னை ராஜமாதங்கி. அன்னை சரஸ்வதியின் அம்சம் என்பதால் புத்தி கூர்மை அதிகரிக்கும், செல்வம் அபிவிருத்தியாகும், ராஜயோகம், வெற்றி, புகழ் உண்டாகும். அதனால் இந்த ஷியாமளா நவராத்திரியை தவறு விடாமல் இந்த 9 நாட்களும் அம்பாளை பிரார்த்தனை பண்ணி சகல செல்வங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ்வோம். ஸ்ரீ மாதங்கி தேவியின் அருளால் சரஸ்வதி யோகத்தையும் ராஜயோகத்தையும் பெற்று அனைத்திலும் வெற்றி பெறுவோம். இன்று முதல் மாகஸ்நானம் ஆரம்பம். இந்த மாக மாதத்தில் சூரியன் உதயமாகும் போது செய்யும் ஸ்நானம் விசேஷ பலன் தரக்கூடியது. அவர் பிரம்ம ஞானியாக இருந்தாலும் சரி, பாப்பியாக கொடூர பாப்பியாக இருந்தாலும் சரி, இந்த ஸ்நானம் அவர்களது பாபங்களை அழித்து அவர்களை தூய்மைப்படுத்தும். கிருஷ்ணா அச்சுதா, எனது துன்பம் மற்றும் வறுமையை அழித்து பாபத்தை அழிப்பதற்கு நான் இன்று மாக ஸ்நானம் செய்கிறேன். இந்த ஸ்நானத்தால் மகிழ்ந்து நீ என்னை காப்பாற்று, எனக்குரிய பலன்களை வழங்குவாயாக அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த மந்திரம் அமைந்துள்ளது. அதற்குரிய ஸ்நான மந்திரமும் அர்க்ய மந்திரமும் தெரிந்து கொள்ளலாம். இதை சொல்லி ஸ்நானம் செய்து அர்க்யம் கொடுத்து பலன் பெறவும். பிரார்த்தனா மந்திரः ஸ்நானபூர்வம். மாகமாசே ரட்டந்த்யாபஹ கிஞ்சித் அப்யுதிதே ரவௌ பிரம்மக்னம் வாசுராபம் வ கம் பதந்தம் புனீமஹே துக்க தாரித்ரிய நாசாய ஸ்ரீ விஷ்ணோః தோஷனாய ச பிராத்தஸ்நானம் கரோம் யத்ய மாகி பாப விநாசனம். மகரஸ்தே ரவௌ மாகி கோவிந்தாச்சுத மாதவ ஸ்நானேன அனேன மே தேவ யதோக்த பலதோ பவ. கிருஷ்ணாச்சுத நிமஜ்ஜாமி பிரபாதேஸ்மின் சுபோதகே அனேன மாக ஸ்நானேன சுப்ரீதோ மாம் சமுத்தர. இது ஸ்நானம் செய்யும் போது சொல்ல வேண்டிய மந்திரம். ஸ்நானம் முடித்து அர்க்யம் கொடுக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம். மாதவார்க்யம் தபஸ்யர்கோதயே மாகி ஸ்நாத்வாகம் விதி பூர்வகம் மாதவாய மயா தத்தம் அர்க்யம் தர்மார்த்த மோக்ஷதம் மாதவாய நம இதமர்க்யம் இதம் அர்க்யம் இதமர்க்யம். சூரியனுக்குரிய அர்க்ய மந்திரம். சவித்ரே பிரசவித்ரே ச பரமம் தாம ஜலே மம த்வத் தேஜசா பரிப்ரஷ்டம் பாபம் யாத்து சகஸ்ரதா சவித்ரே நம இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். திரிவேணி அர்க்ய மந்திரம். கங்கா யமுனையோ மத்யே யத்ர குப்தா சரஸ்வதி த்ரைலோக்ய வந்திதே தேவி திரிவேணி அர்க்யம் ததாமிதே திரிவேண்யை நம இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். ஸ்நான பல பிரார்த்தனா. பலஸ்ருதி போல் சொல்லப்படும் மந்திரம். பிரபாகர ஜெகநாத திவாகர நமோஸ்துதே பரிபூர்ணம் குருஷ்வேதம் மாகஸ்நானம் மயா கிருதம். இதை எழுதி வைத்துக் கொண்டு இந்த மாதம் முழுவதும் ஸ்நானம் செய்யும் போது இந்த மந்திரத்தை படித்துவிட்டு ஸ்நானம் செய்தும் அர்க்கியம் கொடுத்தும் பாபங்கள் நீங்கி புண்ணிய பலனை பெறுவோம். வெளியில் சென்று ஆறு குளங்களில் நதி தீரங்களில் நீராட முடியாதோரும் வீட்டிலேயே குளிப்பதற்கு முன் இந்த மந்திரங்களை சொல்லி ஸ்நானம் செய்தும் அர்க்கியம் கொடுத்தும் பலன் பெறலாம். இந்த ஷியாமளா நவராத்திரியில் அனைவரும் அவசியம் சொல்ல கேட்க வேண்டிய சர்வ மங்களங்களையும் அருளும் ஸ்ரீ மீனாட்சி ஸ்தோத்திரம் துவாதச நமம் மணிமாலா ஸ்தோத்திரம் பார்க்கலாம். ஸ்ரீமத் சங்கர பகவத கிருதௌ ஸ்ரீ மீனாட்சி பஞ்சரத்னம். ஸ்ரீஹி அத ஸ்ரீ மீனாட்சி பஞ்சரத்னம். உத்யத்பானுசஹஸ்ரகோட்டிசதృశాं கேயூரகாரோஜ்வலாம் பிம்போஷ்டீம் ஸ்மிததந்தபங்கிருச்சிராம் பீதாம்பராலங்கிருதாம் விஷ்ணுபிரம்மசுரேந்திரசேவிதபதாம் தத்வஸ்வரூபாம் சிவாம் மீனாட்சீம் பிரணதோஸ்மி சந்ததமகம் காருண்யவாராம் நிதிம். முக்தாகாரலசத்கிரீடருச்சிராம் பூர்ணேந்துவக்த்ரப்ரபாம் ஷிஞ்சன்னூபுரகிங்கிணிமணிதராம் பத்மப்ரபாபாசுராம் சர்வாபீஷ்டபலப்ரதாம் கிரிசுதாம் வாணீரமாசேவிதாம் மீனாட்சீம் பிரணதோஸ்மி சந்ததமகம் காருண்யவாராம் நிதிம். ஸ்ரீவித்யாம் சிவவாமபாகநிலையாம் ஹ்ரீங்காரமந்த்ரோஜ்வலாம் ஸ்ரீசக்ராங்கிதபிந்துமத்யவசதிம் ஸ்ரீமத்சபாநாயகீம் ஸ்ரீமத்ஷண்முகவிக்னராஜஜனனீம் ஸ்ரீமज्जगन्மோहिनीं மீனாட்சீம் பிரணதோஸ்மி சந்ததமகம் காருண்யவாராம் நிதிம். ஸ்ரீமத்சுந்தரநாயகீம் பயகராம் ஞானப்பிரதாம் நிர்மலாம் ஷ்யாமாபாம் கமலாசனார்ச்சிதபதாம் நாராயணஸ்யானுஜாம் வீணாவேணுமிருதங்கவாத்யரசிகாம் நானாவிதாமம்பிகாம் மீனாட்சீம் பிரணதோஸ்மி சந்ததமகம் காருண்யவாராம் நிதிம். நானாயோகிமுனீந்திரஹிருன்னிவசதீம் நானார்த்தசித்திப்ரதாம் நானாபுஷ்பவிராஜிதாங்கிரியுகளாம் நாராயணேனார்ச்சிதாம் நாதபிரம்மமயீம் பராத்பரதராம் நானார்த்ததத்வாத்மிகாம் மீனாட்சீம் பிரணதோஸ்மி சந்ததமகம் காருண்யவாராம் நிதிம். மீனாட்சீம் பிரணதோஸ்மி சந்ததமகம் காருண்யவாராம் நிதிம். இதி ஸ்ரீமத்பரமஹம்ச பரிவ்ராஜகாச்சாரியஸ்ய ஸ்ரீ கோவிந்த பகவத்பூஜ்யபாத சிஷ்யஸ்ய ஸ்ரீமத் சங்கர பகவதः கிருதௌ ஸ்ரீ மீனாட்சி பஞ்சரத்னம் சம்பூர்ணம். ஸ்ரீ குருப்யோ நமः.
श्री मीनाक्षी द्वादश स्तोत्रम्। या देवी जगतां कर्त्री शङ्करस्यापि शङ्करी नमस्तस्यै सुमीनाक्ष्यै देव्यै मङ्गलमूर्तये। सकृदाराध्ययां सर्वम् अभीष्टं लभते नरः नमस्तस्यै सुमीनाक्ष्यै देव्यै मङ्गलमूर्तये। यस्याः प्रसादलेशेन बोरा मोक्षौ न दुर्लभौ नमस्तस्यै सुमीनाक्ष्यै देव्यै मङ्गलमूर्तये। यया शिवोऽपि युक्तः सन् पञ्चकृत्यं करोति हि नमस्तस्यै सुमीनाक्ष्यै देव्यै मङ्गलमूर्तये। यस्याः प्रीत्यर्थमनिशं लास्यं कुर्वन् शिवो बभौ नमस्तस्यै सुमीनाक्ष्यै देव्यै मङ्गलमूर्तये। लक्ष्मी सरस्वती मुख्या यस्यास्तेजः कनोद्भवाः नमस्तस्यै सुमीनाक्ष्यै देव्यै मङ्गलमूर्तये। या देवी मुक्तिकामानां ब्रह्मविद्याप्रदायिनी नमस्तस्यै सुमीनाक्ष्यै देव्यै मङ्गलमूर्तये। यस्याः प्रणाममात्रेण वर्धन्ते सर्वसम्पदः नमस्तस्यै सुमीनाक्ष्यै देव्यै मङ्गलमूर्तये। या स्तुता सर्वपापघ्नी सर्वोपद्रवनाशिनी नमस्तस्यै सुमीनाक्ष्यै देव्यै मङ्गलमूर्तये। या ध्याता परमाशक्तिः सर्वसिद्धिकरी शिवा नमस्तस्यै सुमीनाक्ष्यै देव्यै मङ्गलमूर्तये। यया देव्यापि विरहितः शिवोऽपि हि निरर्थकः नमस्तस्यै सुमीनाक्ष्यै देव्यै मङ्गलमूर्तये। चराचरं जगत्सर्वं यस्याः पादसमुद्भवं नमस्तस्यै सुमीनाक्ष्यै देव्यै मङ्गलमूर्तये। इति श्रीमीनाक्षी द्वादशस्तोत्रं सम्पूर्णम्। श्री मीनाक्षी मणिमाला अष्टकम्। मधुरापुरी नायिके नमस्ते मधुरालापिशुकाभिरामहस्ते मलयध्वज पाण्ड्यराजकन्ये मयि मीनाक्षि कृपां विदेहि धन्ये। कचनिर्जितकालमेघकान्ते कमलासेवितपादपङ्कजान्ते मधुरापुरवल्लभेष्टकान्ते मयि मीनाक्षि कृपां विदेहि शान्ते। कुचयुग्मविधूतचक्रवाके कृपया पालित सर्वजीवलोके मलयध्वज सन्ततेः पताके मयि मीनाक्षि कृपां निदेहि पाके। विधिवाहन जेतृकेलियाने विमतामोटन पूजिता पदानि मधुरेक्षण भावभूतमीने मयि मीनाक्षि कृपां विदेहि दीने। तपनीयपयोजिनी तटस्थे तुहिनप्रायमहीधरोदरस्थे मदनारि परिग्रहे कृतार्थे मयि मीनाक्षि कृपां विदेहि सार्थे। कलकीरकलो मुक्तिनाददक्षे कलितानेक जगन्निवासि रक्षे मदनाशु गृहल्लकान्तपाणे मयि मीनाक्षि कृपां कुरु प्रवीणे। मधुवैरि विरिञ्चि मुख्य सेव्ये मनसा भावित चन्द्रमौलिसव्ये तरसा परिपूरित यज्ञहव्ये मयि मीनाक्षि कृपां विदेहि भव्ये। जगदम्ब कदम्ब मूलवासे कमलामोद मुखेन्दु मन्दहासे मदमन्दिरहारि दृग्विलासे मयि मीनाक्षि कृपां विदेहि दासे। पठतामनिशं प्रभातकाले मणिमालाष्टकमष्टभूतिदायी घटिता शतचातुरीं प्रदद्यात् करुणापूर्णकटाक्षसन्निवेशात्। इति श्रीमीनाक्षि मणिमालाष्टकं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः।